வணக்கம். டெல்லியில நேத்து, அதாவது நவம்பர் 10, 2025 அன்னைக்கு நடந்த ஒரு கார் குண்டுவெடிப்பு சம்பவம். இத பத்தி தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் திரு வேல்முருகன் அவர்கள் வெளியிட்ட ஒரு முக்கியமான செய்தி குறிப்பை நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
வணக்கம். ஆமா, இந்த சம்பவம் ரொம்பவே அதிர்ச்சிகரமானது. 13 பேர் இறந்திருக்காங்க, நிறைய பேர் காயமடைஞ்சிருக்காங்க. இது மாதிரி ஒரு தேசிய நெருக்கடி நேரத்துல அரசியல் கட்சிகள் வெளியிட்ட அறிக்கைகள் ரொம்ப முக்கியம். அது வெறும் கண்டன அறிக்கை மட்டும் இல்ல.
ஆமா, அதுக்குள்ள பல விஷயங்கள் அடங்கியிருக்கும் இல்லையா?
நிச்சயமா, அது அந்தந்த கட்சியோட சித்தாந்தத்தை, அவங்க சமுதாயத்தை எப்படி பாக்குறாங்கிறத காட்டுற ஒரு கண்ணாடி மாதிரி. அந்த வகையில திரு வேல்முருகன் அறிக்கை ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒண்ணு.
சரி, அப்போ நாம இந்த அறிக்கைய ஒரு சாதாரண எதிர்வினையா மட்டும் பார்க்காம ஒரு தேசிய நெருக்கடியா ஒரு பிராந்திய கட்சி எப்படி அணுகுது, அது மூலமா என்ன சொல்ல வருதுன்னு ஆழமா பார்க்கலாம். முதல்ல அறிக்கையோட அடிப்படையான அம்சத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். திரு வேல்முருகன் அவரோட கண்டனம் பத்தியும் பொறுப்பு கூறுதல் பத்தியும் என்ன சொல்றாரு?
எந்த ஒரு கட்சிக்கும் முதல் படி கண்டனம் தெரிவிக்கிறது தான். திரு வேல்முருகன் அவர்களும் நாட்டின் தலைநகர்ல அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பா மிக கடுமையான கண்டனத்தை தெரிவிக்கிறார். ஆனா அவர் அதோட நிறுத்தல.
ஓகே.
உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும்னு ஒன்றிய மாநில அரசுகளை கேட்டுக்கிறார். இதுல அந்த உண்மை குற்றவாளிகள்ங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியம்.
ஏன் அந்த வார்த்தை அவ்வளவு முக்கியத்துவம் பெறுது? எல்லாரும் குற்றவாளிகள் எப்படின்னு தானே சொல்லுவாங்க.
இது மாதிரி சம்பவங்களுக்கு பிறகு சில சமயம் உண்மையான சூத்திரதாரிகள் தப்பிச்சிட அப்பாவிகள் யாராவது சிக்க வைக்கப்படலாம்னு ஒரு பயம் சமூகத்துல இருக்கு. அதனால உண்மை குற்றவாளிகள்னு திரு வேல்முருகன் குறிப்பிடுறது விசாரணை ஆழமா நேர்மையா இருக்கணும்னு அவர் எதிர்பார்க்கறதை காட்டுது. அது வெறும் வார்த்தை இல்ல, ஒரு அரசியல் கோரிக்கை.
புரியுது. ஆனா இதுக்கு அடுத்த கட்டம் தான் இந்த அறிக்கையை மத்த அறிக்கைகள்ல இருந்து வேறுபடுத்துதுன்னு நினைக்கிறேன். திரு வேல்முருகன் நேரடியா ஒன்றிய அரசு மேல பொறுப்பு சுமத்துறாரு.
ஆமா.
பல தலைவர்கள் விசாரணைக்கு பிறகு பொறுப்பு நிர்ணயிக்கப்படட்டும்னு சொல்ற நேரத்துல திரு வேல்முருகன் ஏன் இவ்வளவு நேரடியா பிரதமர் தலைமையிலான அரசை பொறுப்பாக்குறார்? இதுக்கு பின்னால என்ன அரசியல் இருக்கு?
இதுதான் இந்த அறிக்கையோட மையமான அரசியல் புள்ளி. யோசிச்சு பாருங்க, உள்துறை உளவுத்துறை ரெண்டுமே பிரதமர் மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு கட்டுப்பாட்டுல தான் இருக்கு.
சரி.
தலைநகர்ல இவ்வளவு பெரிய பாதுகாப்பு குறைபாடு நடக்குதுன்னா அதுக்கு நிர்வாக ரீதியா யாரு பொறுப்பு? இந்த கேள்வியை தான் திரு வேல்முருகன் எழுப்புறார்.
ஓ, அப்போ இது தாக்குதல் நடந்த பிறகு அரசை விமர்சிக்கிறது மட்டும் இல்ல.
இல்ல, அது மட்டும் இல்ல, இப்படி ஒரு தாக்குதல் நடக்காம ஏன் உங்களால தடுக்க முடியலங்கிற கேள்வியை முன்வைக்குது. இது தமிழக வாழ்வுரிமை கட்சியோட ஒன்றிய அரசின் அதிகார குவிப்புக்கு எதிரான நிலைப்பாட்டோட ஒத்துப்போகுது.
அப்போ இது ஒரு அரசியல் உத்தின்னு சொல்லலாமா? இந்த துயர சம்பவத்தை வச்சு மத்திய அரசு மேல தங்களோட விமர்சனத்தை திரு வேல்முருகன் வலுப்படுத்துறாரா?
உத்திங்கிறத விட அவங்களோட தொடர்ச்சியான அரசியல் நிலைப்பாட்டோட ஒரு நீட்சின்னு சொல்லலாம். சில கட்சிகள் இது மாதிரி நேரத்துல மென்மையா பேசுவாங்க.
ஆனா திருவேல்முருகன் அப்படி இல்ல.
ஆமா, திரு வேல்முருகன் அவர்கள் ஒரு நெருக்கடி நேரத்துல தான் அரசாங்கத்தோட பொறுப்பு குரல் ரொம்ப முக்கியம்னு நம்புறாருன்னு தெரியுது. இது ஒரு பாதுகாப்பு தோல்விங்கிறத ஆணித்தரமா பதிவு செய்யற முயற்சி.
சரி, அரசாங்கத்தோட பொறுப்பு ஒரு பக்கம். அடுத்து அவர் விசாரணையோட திசை பத்தி பேசுறாரு. இது ரொம்ப சுவாரஸ்யமான பகுதி.
ஆமா.
விசாரணையை மொழி மத ரீதியா திசை திருப்ப கூடாதுன்னு எச்சரிக்கிறாரு. ஒரு குண்டு வெடிப்பு நடந்ததும் விசாரணை எப்படி திசை திரும்ப வாய்ப்பு இருக்கு? திரு வேல்முருகனோட இந்த கவலைக்கு என்ன காரணம்?
இதுக்கு பின்னால ஒரு வரலாறு இருக்கு. துரதிருஷ்டமா நம்ம நாட்டுல இது மாதிரி சம்பவங்களுக்கு பிறகு விசாரணை முடியறதுக்கு முன்னாடியே சில குறிப்பிட்ட சமூகங்கள் மேல பழி போடுற ஒரு போக்கு இருந்திருக்கு.
ஊடகங்கள்ல, சமூக வலைதளங்கள்லயா?
அதேதான். அங்க சில யூகங்களை பரப்பி ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க தான் இதுக்கு காரணம்னு ஒரு தோற்றத்தை உருவாக்குவாங்க. இது புலனாய்வு அமைப்புகளுக்கு ஒரு வித அழுத்தத்தை கொடுக்கும்.
அதாவது வெளியில உருவாக்கப்படுற ஒரு கருத்து நேரடியா விசாரணையை பாதிக்க வாய்ப்பு இருக்குங்கிறீங்க.
மிக சரியா சொன்னீங்க. அந்த அழுத்தத்தால விசாரணை சரியான பாதையில போறதுக்கு பதிலா ஏற்கனவே உருவாக்கப்பட்ட ஒரு கதைக்கு சாட்சிகளை தேட ஆரம்பிச்சிடலாம். திரு வேல்முருகன் அவர்கள் இதைத்தான் சுட்டி காட்டுறார். அப்பாவி மக்கள் குறிவைக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்யணும்னு அவர் சொல்றது இந்த ஆபத்தை நோக்கி ஒரு எச்சரிக்கை மணி.
இதுல ஒரு கேள்வி வருது. ஒரு பக்கம் தீவிரவாத தாக்குதல் நடக்கும்போது புலனாய்வு அமைப்புகள் சில சந்தேகத்துக்குரிய குழுக்களை கண்காணிக்க வேண்டியிருக்கும் இல்லையா?
ஆமா, அது உங்க வேலை.
அப்போ திரு வேல்முருகனோட இந்த அறிக்கை அந்த விசாரணைக்கு ஒரு தடையா பார்க்கப்பட வாய்ப்பு இருக்கா?
இது ஒரு நுட்பமான புள்ளி. திரு வேல்முருகன் வந்து விசாரணையா பண்ணாதீங்கன்னோ யாரையும் கண்காணிக்காதீங்கன்னு சொல்லல.
சரி.
அவர் சொல்றது ஒரு தனிநபரோ இல்ல ஒரு சின்ன குழுவோ செய்யற தவறுக்காக ஒட்டுமொத்த சமூகத்தையும் சந்தேக கண்ணோட பாக்காதீங்கிறது தான். மதம், மொழி அடிப்படையில யாரையும் குற்றவாளியா முத்திர குத்தாதீங்கன்னு சொல்றாரு. இது விசாரணைக்கு தடை இல்ல. சொல்ல போனா விசாரணையை நேர்மையா நடத்த சொல்ற ஒரு தார்மீக வழிகாட்டுதல்.
புரியுது. சரி, இந்த யூகங்கள் திசை திருப்பல் பத்தி பேசும்போது அவர் நேரடியா சமூக வலைதளங்களை குறிப்பிடுறார். வகுப்புவாத சக்திகள் கற்பனையான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கின்றனன்னு சொல்றார்.
ஆமா, இதுதான் இன்னைக்கு இருக்கிற மிகப்பெரிய சவால். ஒரு சம்பவம் நடந்த சில நிமிஷத்திலேயே வாட்ஸ்அப், Facebookல வதந்திகளும் வெறுப்பு பிரச்சாரமும் காட்டுத்தீ மாதிரி பரவிடுது.
திரு வேல்முருகன் சொல்ற மாதிரி இந்த சம்பவத்தை வச்சு ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயத்தையும் தீவிரவாதத்தோட தொடர்பு படுத்தி பேசுற பதிவுகள் வருது இல்லையா?
துரதிருஷ்டவசமா ஆமா, இது சமூகத்துல ஆழமான பிளவுகளை ஏற்படுத்துது.
இந்த சிக்கலை திரு வேல்முருகன் அவர்கள் எப்படி அணுகிறார்?
அவர் இத ஒரு பரந்த பார்வையோட எதிர்கொள்றார். இதுதான் இந்த அறிக்கையோட ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பகுதி. தீவிரவாதம் இந்து, கிறிஸ்துவம், இஸ்லாம், பௌத்தம்னு எல்லா மதத்திலும் இருக்குன்னு அவர் குறிப்பிடுறார்.
ஓ, இது ரொம்ப முக்கியமான வாதம்.
ஆமா, இதன் மூலமா தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாதுங்கிற கருத்தை அவர் முன்வைக்கிறார். தப்பு செய்யறது தனிநபர்கள் தான், ஒரு மதம் இல்லங்கிறது திரு வேல்முருகன் அவங்களோட வாதம்.
அப்போ தீவிரவாதத்தை அதோட மத அடையாளத்திலிருந்து பிரிச்சு பார்க்கிற ஒரு முயற்சி இது.
கரெக்ட். இதன் மூலமா சமூக வலைதளங்கள்ல ஒரு மதத்தை குறை சொல்றவங்களோட வாதத்தை அவர் உடைக்கிறார். ஒருத்தர் செய்யற தவறுக்காக ஒரு மதத்தையே குற்றவாளியாக்குறது கண்டனத்துக்குரியதுன்னு திரு வேல்முருகன் சொல்றது சமூக நல்லிணக்கத்தோட அடிப்படையை வலியுறுத்துது.
ஆக இந்த ஒரு அறிக்கை மூலமா திரு வேல்முருகன் பல களங்கள்ல இயங்குறார். ஒன்றிய அரசுக்கு அதோட பொறுப்பை ஞாபகப்படுத்துறார், புலனாய்வு அமைப்புகளுக்கு வழிகாட்டுறார், சமூகத்துல வெறுப்பு பரப்புறவங்களுக்கு ஒரு சித்தாந்த ரீதியான பதிலையும் கொடுக்கிறார்.
ஆமா, இது ஒரு பன்முக அணுகுமுறைன்னு சொல்லலாம்.
சரி, இவ்ளோ கடுமையான விமர்சனங்கள், கோரிக்கைகளுக்கு பிறகு திரு வேல்முருகன் தனது அறிக்கையை எப்படி முடிக்கிறார்? அதுல ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
ரொம்ப முக்கியத்துவம் இருக்கு. ரெண்டு விஷயங்களோட முடிக்கிறார். முதல்ல, இந்த நெருக்கடியான நிலையில இந்திய ஒன்றியத்தோட நலனுக்காக ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்றுபட்டு நிற்போம்னு தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பு உறுதி கொடுக்கிறார்.
இது ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு மாதிரி தெரியுதே. ஒரு பக்கம் ஒன்றிய அரசை கடுமையா விமர்சிக்கிறார்,
மறுபக்கம் ஒன்றியத்தோட நலனுக்காக நிற்போம் சொல்றார்.
ஆமா, இது எப்படி?
இது முரண்பாடு இல்ல, இதுதான் ஒரு முதிர்ச்சியான அரசியல் நிலைப்பாடு. நாங்க அரசை விமர்சிக்கிறது நாட்டை எதிர்க்கிறது இல்லங்கிற செய்தியை திரு வேல்முருகன் இது மூலமா தெளிவா சொல்றார். அதாவது அரசாங்கத்தோட கொள்கைகளை எதிர்ப்போம், ஆனா நாட்டுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க தேசத்தோட தான் நிப்போங்கிறது தான் இதோட அர்த்தம்.
புரிகிறது. விமர்சனம் வேற, தேசப்பற்று வேறங்கிறத கோடு போட்டு காட்டுறார். சரி, ரெண்டாவது விஷயம்.
ரெண்டாவது, அந்த அறிக்கையை ஒரு மனிதாபிமானத்தோட நிறைவு செய்யறது. குண்டுவெடிப்புல இறந்தவங்களுக்கு இரங்கல் சொல்றார், அவங்க குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்றார், காயமடைஞ்சவங்க சீக்கிரம் குணமாகணும்னு இயற்கையை வேண்டார்.
இத்தனை அரசியல் விவாதங்களுக்கு பிறகும் இதன் மையத்துல இருக்கிறது மனித உயிர்களோட இழப்புங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்துது.
சரியா சொன்னீங்க. அரசியலையும் தாண்டி மனித நேயத்துக்கு திரு வேல்முருகன் கொடுக்கிற முக்கியத்துவத்தை இது காட்டுது.
ஆஹா, திரு வேல்முருகனோட இந்த அறிக்கை ஒரு கண்டனத்துல தொடங்கி பொறுப்பு கூறல், விசாரணை நெறிமுறை, சமூக நல்லிணக்கம், தேசிய ஒற்றுமைன்னு பயணிச்சு கடைசியா மனிதாபிமானத்துல வந்து நிக்குது.
ஆமா, இது நாம ஒரு பரந்த கண்ணோட்டத்துல பார்க்கணும். ஒரு துயர சம்பவம் நடந்ததும் ஒரு அரசியல் தலைமை எப்படி நடந்து கொள்ளணுங்கிறதுக்கு திரு வேல்முருகன் அறிக்கை ஒரு உதாரணம். குண்டுவெடிப்பால ஏற்படுற உடல் காயங்களை விட அது சமூக மனசுல ஏற்படுத்துற காயங்கள் ரொம்ப ஆழமானவை. அந்த காயங்களுக்கு வெறுப்புணர்வால மருந்து போடாம ஒற்றுமையால மருந்து போடணும்னு இந்த அறிக்கை சொல்லுது.
மொத்தத்துல ஒரு நெருக்கடியை எதிர்கொள்றதுன்னா குற்றவாளிகளை பிடிக்கிறது மட்டும் இல்ல, சமுதாயத்தோட நல்லிணக்கத்தை காப்பாத்துறதும் கூட தான் புரியுது.
நிச்சயமா, இது மாதிரி நேரத்துல தலைவர்களோட வார்த்தைகளுக்கு பெரிய சக்தி உண்டு. அது சமூகத்தை ஒண்ணு சேர்க்கவும் முடியும், பிரிக்கவும் முடியும். திருவேல்முருகன் அவர்கள் விமர்சனங்களை ஆணித்தரமா வச்சாலும் கடைசியா சமூக ஒற்றுமைங்கிற புள்ளியில வந்து நிக்கிறது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்.
இந்த முழுமையான அலசல் உங்களை ஒரு கேள்வியோட சிந்திக்க வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு தேசிய நெருக்கடியின் போது ஒரு அரசியல் கட்சியோட பங்கு வெறும் கண்டனங்களையும் கோரிக்கைகளையும் பதிவு செய்யறது மட்டும்தானா? இல்ல அந்த நெருக்கடியால சமூகத்துல ஏற்படக்கூடிய நீண்டகால பிளவுகளை தடுத்து மக்களை சரியான திசையில வழிநடத்துற ஒரு தார்மீக பொறுப்பும் அதுக்கு உண்டா? திரு வேல்முருகன் அவர்களின் இந்த அறிக்கை அந்த இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுப்பதாக தெரியுது.